லைஃப்பில் எல்லாருமே ஒரு முறையாவது இவனை கிராஸ் பண்ணியிருப்போம். இவன் மேலே உட்கார்ந்து எந்திரிக்காத ஆளுங்க தமிழ்நாட்டில் ஏன் உலகத்திலேயே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பயங்கர ஃபேமஸான பார்ட்டி தான் இவன். இவனோட பேர் என்ன தெரியுமா? மோனோப்லாக். இந்த சேருக்கு ஏன் மோனோப்லாக் அப்படிங்கிற பேருங்கிறது வந்துச்சு? இதை யார் கண்டுபிடிச்சா? இந்த சேரு உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறமா உலகத்தையே எப்படி மாற்றி அமைச்சது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இது. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான மோனோப்லாக் சேரின் கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க. உலகத்தில் சமூக நீதியை கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட தலைவர்கள் ஏகப்பட்ட தடவை போராடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறத அவங்க சந்திக்கலை. ஆனால் உலகம் முழுக்க சோசியலிசத்தை ரொம்ப சிம்பிளாக கொண்டு போய் சேர்த்தவன் யாருன்னா இந்த மோனோப்லாக் தான். அப்படி கிளாஸ் வித்தியாசம் பார்க்காம, சாதி வித்தியாசம் பார்க்காம, மத வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சேர் எதுனா இந்த மோனோப்லாக். சர்ச்சுக்கு போனால் அங்கே இவன் சிலுவையை கும்பிட்டுட்டு இருப்பான். அதுவே கோயிலுக்கு போனால் அங்கே கதா காலட்சேபத்தை கேட்டுக்கிட்டு இருப்பான். மசூதிக்கு போனால் அங்கே இவன் அல்லாவை தொழுதுகிட்டு இருப்பான். அதுவே கல்யாணத்துக்கு போனால் அங்கே மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு எல்லாம் என் வீடு தான் அப்படின்னு அங்கே உட்காந்து கல்யாண தம்பதிகளை வாழ்த்திக்கிட்டு இருப்பான். அதுவே ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்ட வீட்டுக்கு போனால் எல்லா உறவினர்களோட அவனும் ஒன்றா இருந்து அந்த துக்கத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுவே ஏதாவது யூனியன் மீட்டிங்கோட ஸ்ட்ரைக்காக இருக்கா, அந்த யூனியன் தொழிலாளர்களோட தொழிலாளராக நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பான். எந்த கட்சி மீட்டிங்காக இருந்தாலும் அந்த கட்சி தொண்டனா அவன் தான் நின்றுக்கிட்டு இருப்பான். அதுவும் இந்த சம்பவம் சொன்னால இது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். பணக்காரன், ஏழை, நான் உயர்ந்தவன், தாழ்ந்தவன் இப்படிங்கிற எந்த மேட்டருமே இல்லாமல் எல்லாருக்குமே இது காமனாக இருக்கும். வீட்டில் ஏதாவது நல்லதா கெட்டதா உடனே சேர்காரங்களுக்கு சேர் எடுத்துகிட்டு வர சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களும் இதே சேரை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாரும் இதே தான் பயன்படுத்துவாங்க. அடுத்து இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு இதே சேர் தான் அங்கே போய் சேரும். இப்படி எல்லாரையும் எந்த வித்தியாசமும் பார்க்காம கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குறவன் தான் இந்த மோனோப்லாக். அதே மாதிரி எல்லாரையும் ஒரே ஸ்லாப்ல வச்சு சமத்துவத்தை கரெக்டாக கொடுத்தவன் தான் இந்த மோனோப்லாக். ஆனால் இப்படி எல்லா ஃபங்க்ஷன் மீட்டிங்லையும் சமத்துவத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சேராக இந்த சேர் இருக்குல்ல, இதை வச்சு கூட எப்படா டிஸ்கிரிமினேஷன் பண்ணலாம்னு யோசிக்கிறவங்க தான் நம்ம ஆளுங்க. இதை இந்த அரசியல் களத்துலலாம் நீங்கள் நல்லா கவனிக்க முடியும். எல்லாரும் சோஃபா மாதிரியான ஒரு செட்டப்பில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் சாதிய படிநிலையில் கீழே இருக்கிறாங்கன்னு ஒருத்தங்களை இவங்க நினைப்பாங்கல்ல, அவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த பிளாஸ்டிக் சேர் தான் எடுத்து போடுவாங்க. இந்த மோனோப்லாக் சேர் தான் அவங்களுக்கு கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. எவ்வளோ கேவலமானவங்க இல்லை நம்ம. சரி, ஃபங்க்ஷனில் மட்டுமா இந்த சேரை பயன்படுத்துகிறோம்? இல்லை, கண்ணை மூடி யோசிச்சு பாருங்கள், இந்த சேரை பயன்படுத்தாத எந்த விதமான இண்டஸ்ட்ரி இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு சின்ன ஆஃபீஸ் எடுத்திங்கன்னா அதில் கண்டிப்பாக உட்கார்றதுக்கு இந்த மோனோபிளாக்குங்கிறது தான் இருக்கும். வீட்டு எடுத்திங்கன்னா அதுலேயும் ஒன் ஆஃப் the சேராக இந்த மோனோபிளாக்குங்கிறது இருக்கும். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் எடுத்திங்கன்னா அதிகமாக சின்ன சின்ன கடைகளில் இதே மாதிரியான மோனோபிளாக்ஸ் சேரை தான் பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி மோனோப்லாக் அப்படிங்கிறது நிறைய டிசைன்ஸில் நிறைய வெரைட்டிஸில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்றைக்கும் எப்பவும் நிலைச்சிருக்கக்கூடிய டிசைன்னா அது இதுதான். இவன் கிட்ட இருந்து தான் நிறைய டிசைனு அப்பப்போ மாடிஃபை ஆகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
ஆனால் இந்த டிசைன் வர்றதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது இருக்குது. சேர் அப்படிங்கிறது ஒரு லக்ஸூரியஸான ஐட்டமாக தான் முன்னாடிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி வீட்டுக்கு வீடு சோஃபாங்கிறது வந்துருச்சு. சோஃபாவில் உட்காந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சந்தித்த பெயினுங்கிறத உணர்றது கஷ்டம். ஆனால் அப்போல்லாம் காலம் அப்படி தான் இருந்தது. ஏன்னா அப்போல்லாம் வந்து சேர் அப்படிங்கிறத மரத்தில் செஞ்சுருந்தாங்க, இல்லைன்னா மெட்டல்ஸில் செஞ்சுருந்தாங்க. அதனால் அதை அஃபோர்ட் பண்ணக்கூடிய நிலைமைங்கிறது பலருக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, இந்தியா மாதிரியான நாடுகளில், எதுக்கு மாதிரியான இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா சேர் அப்படிங்கிறது ஒரு சமூக படிநிலையை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடாக பார்க்கப்பட்டுச்சு. சாதி ரீதியாக உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டவங்க வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான நாற்காலிகள் சேர்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதியாக இருந்துச்சு. அதனால் பலர் வீட்டில் சேருங்கிறது இல்லாத ஒரு சூழல் தான் இருந்தது. இந்த பாகுபாடு அப்படிங்கிறது மேற்கத்திய நாடுகளில் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறமா மாற ஆரம்பிக்குது. கொஞ்சம் அஃபோர்டபுளாக பொருட்களை வாங்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவாகுது. ஏன்னா மாஸ் ப்ரொடக்ஷனில் பண்ணுறாங்க. ஆனால் அப்போவும் இந்தியாவில் அது பெரிய அளவுக்கான இம்பேக்டை கொடுக்கல. அதுலேயும் சமூகத்தில் படிநிலையில் மேலே இருந்தவங்க தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட நாற்காலிகள் இல்லைன்னா இரும்பால் செய்யப்பட்ட நாற்காலிகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, மற்ற மக்கள்லாம் வந்து அதை விட குறைந்த தரம் கொண்ட பொருட்களில் தான் வந்து சேர்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. இந்தியாவில் சமூக மாற்றம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகக்கூடிய சமயத்தில் தான் எல்லாருமே இந்த மாதிரியான சேர்ஸை வாங்கணுங்கிற ஒரு யோசனைக்குள்ளேயே போகிறாங்க. ஆனால் அப்போவும் அஃபோர்டபிலிட்டிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மாற்றினது எதுனா இந்த மோனோப்லாக் அப்படிங்கிற சேர் தான். சரி, இந்த மோனோப்லாக் அப்படிங்கிறதுக்கு ஏன் மோனோ பிளாக்குங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுலேருந்து தொடங்கினா அதோடைய வரலாறுங்கிறது கரெக்டாக புரியும். மோனோப்லாக் அப்படின்னா என்ன? மோனோ பிளாக், ஒரே பொருளை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு சேர், எந்த விதமான கனெக்ஷன்ஸ் இல்லாமல். இப்போ நீங்கள் வந்து ஒரு உடன் சேரை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு கட்டையை வச்சு அதுக்கு ஆணி அடித்து அந்த சேருங்கிறத உருவாக்கியிருப்பாங்க. இப்படி எந்த விதமான சேர்க்கையும் இல்லாமல் ஜாயிண்ட்டும் இல்லாமல் ஒன் பீஸில் வந்து ஒரு சேரை உருவாக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் உருவாக்கப்பட்டது தான் இந்த மோனோ பிளாக் அப்படிங்கிற சேர். இந்த மாதிரி ஒரே பீஸில் ஒரு சேரை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது இரண்டாம் உலகப் போரில் இருந்தே பெரிய அளவுக்கு முயற்சி செஞ்சப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்காக நிறைய பொருட்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இரும்பு, அலாயின்னு பல விதமான பொருட்களில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எதுலேயுமே பெரிய அளவுக்கான சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கல. அப்போ தான் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இந்த பிளாஸ்டிக்கை வச்சு ஏன் நாம் ஒரு சேரை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டுங்கிறது இதே இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் தான் உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கெனடியன் டிசைனரான சிம்சன் அப்படிங்கிறவர் இதே மாதிரி ஒரு மோனோப்லாக் சேருங்கிறத உருவாக்குறார். அதுக்கப்புறம் ஹெல்மெட் பெட்ஸ்னர் அப்படிங்கிறவர் பொஃபிங்கர் சேர் அப்படிங்கிற ஒரு சேரை உருவாக்குறாரு. ஜோ கொலம்போ அப்படிங்கிறவர் ஒரு யூனிவர்சல் சேர் அப்படிங்கிற ஒரு சேரை உருவாக்குறாரு. ஆனால் இந்த சேர் எல்லாமே பல பிளாஸ்டிக்ஸ் பொருட்களை ஒன்றா இணைச்சு உருவாக்கப்பட்ட சேராக இருந்துச்சு. கான்செப்ட் என்ன, ஒன் பீஸில் ஒரு சேரை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இவங்க உருவாக்கின சேர்லாம் பல பீஸ்களை ஒன்றா இணைச்சு உருவாக்கப்பட்டதாக இருந்தது. அதனால் அது பெரிய அளவுக்கான சக்ஸஸ்ங்கிறத கொடுக்கல.
அதுக்கப்புறமா கரெக்டான சக்ஸஸ் அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான். டென்மார்க் நாட்டில் வெர்னர் பேண்டன் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான டிசைனர் இருந்தார். அவருக்கு பிளாஸ்டிக் பொருட்களை வச்சு பல புது வகையான டிசைன்ஸை உருவாக்குறதுல ரொம்ப பெரிய ஆர்வம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் கூட பிளாஸ்டிக்கை வச்சு அவர் செஞ்ச பல டிசைன்ஸுங்கிறது பல இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிளாஸ்டிக் பக்கெட்டெல்லாம் அடுக்கி வச்சதை பார்க்குறாரு. அப்படி இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை ஒன்றுக்கு மேலே ஒன்று அழகாக ஸ்டாக் பண்ணி அடுக்கி வைக்கிறத பார்க்குறாரு இல்லையா, அதை பார்த்த உடனே தான் பேண்டனுக்கு ஒரு ஐடியாங்கிறது வருது. ஏன் நம்ம ஒரு சேரை இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வைக்கிற மாதிரி உருவாக்கக்கூடாது, அதனால் ஸ்பேஸ் நிறைய சேவ் ஆகும், அதுக்கு நிறைய யூஸ் கிடைக்குமே அப்படின்னு யோசித்து அதுக்கான ஒரு டிசைனை வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி ஒரு ஒரு யோசனையில் உருவான சேர் தான் எஸ் சேர். பார்க்கறதுக்கு அப்படியே ஆல்பபெட் எஸ் மாதிரியே இருக்கும். இந்த சேரை ஒன்றுக்கு மேலே ஒன்று அழகாக அடுக்கி வச்சிடலாம், நிறைய ஸ்பேஸுங்கிறது கிடைக்கும், மல்டி யூசேஜுங்கிறது இந்த சேருக்கு இருக்குது. இந்த சேருக்கு அதுக்கப்புறமா அவருடைய பேருங்கிறதே வழங்கப்பட்டுச்சு, அதுதான் பேண்டன் சேர். இந்த சேருடைய டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கும். இன்றைக்கி கூட அந்த சேரை பார்த்தா இது உண்மையிலேயே நைன்டீன் சிக்ஸ்டீஸில் பண்ண சேரா அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சேர் தான் மோனோபிளாக் சேருக்கே தாத்தானா யோசிச்சு பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இது ஓல்டுன்னு. நைன்டீன் சிக்ஸ்டீஸில் இந்த சேரை உருவாக்கி இதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்த சமயத்தில் வரவேற்புங்கிறது நல்லாவே கிடைக்குது. ஆனால் இந்த சேருங்கிறது அப்போ உருவாக்கப்பட்ட மெட்டீரியல், அப்போ உருவாக்கப்பட்ட பிளாஸ்டிக் மெட்டீரியலுங்கிறது ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. அதனால் சீக்கிரமாக அது நொறுங்கி உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருந்திருக்கு. அதனால் அதிகமான பேர் இந்த சேரை வாங்குறத தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த சேருங்கிறது ஃபெயிலியராக இருந்தாலும் பேண்டனுடைய ஐடியாங்கிறது நிறைய பேருக்கு இன்ஸ்பயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு சேரை ஒன்றுக்கு மேலே அடுக்கிற மாதிரியான ஒரு டிசைனை உருவாக்கணும்னா அதுக்கு நிறைய யூசேஜ் இருக்குமே அப்படின்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரியான டிசைனில் சேரை உருவாக்குறதுக்கு பிளாஸ்டிக்கை வச்சு நிறைய பேர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பேண்டனுடைய சேர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலரில் இல்லை, பல மல்டி கலரில் அதை உருவாக்குனார். அவருடைய ஸ்டைலே அதுதான், பயங்கர வைப்ரண்ட்டான கலர்ஸில் வந்து அவருடைய பொருட்களெல்லாம் உருவாக்குவாராம். ஸோ இதுவும் இன்ஸ்பிரேஷனை உருவாக்க ஆரம்பிச்சிருக்கு. பிளாஸ்டிக்கில் சேரை உருவாக்கலாம், அதுவும் பல கலரில் உருவாக்கலாம், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு அதில் போட்டி போட்டு நிறைய பேர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பல பேர் முயற்சி பண்ணதில் ஹென்ரி மேசனட் அப்படிங்கிறவர் நைன்டீன் செவன்ட்டி டூவில் ஃபஸ்ட் டைமாக ஒரு மோனோபிளாக் சேர் அப்படிங்கிறத மார்க்கெட்டுக்கு கொண்டு வரார். அவர் கொண்டு வந்த அந்த டிசைனுங்கிறது பயங்கர ப்ராக்டிக்கலாக இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்டாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நிறைய யூசேஜை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் அந்த சேருங்கிறது இருந்துச்சு. அப்படி ஹென்ரி கொண்டு வந்த அந்த சேரை பேஸ் பண்ணி தான் அதுக்கப்புறம் பல மோனோபிளாக் சேர்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. ஏன் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு மார்க்கெட்டில் வரக்கூடிய எல்லா வகையான மோனோபிளாக் சேருக்கும் அந்த சேர் தான் அஸ்திவாரம். அதை பார்த்து அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் சேர்கள்ங்கிறது மாடிஃபை ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா தான் உலகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும் இந்த சேருங்கிறது போய் சேர ஆரம்பிச்சது. இந்த சேரை உருவாக்குறதுக்கான ரா மெட்டீரியலுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் அதுக்கான ப்ராசஸ்ங்கிறது ரொம்ப வந்து சிம்பிளாக இருந்துச்சு. நிறைய அளவுக்கான ஒர்க் ஃபோர்ஸுங்கிறது தேவைப்படலை, அதே மாதிரி கம்மியான நேரத்தில் அதிகமான அளவுக்கான ப்ரொடக்ஷனை செய்ய முடிஞ்சது. அதனால் கம்மியான விலைக்கு இந்த சேர் வந்து சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது உருவாச்சு. இன்றைக்கி இந்த சேரை உருவாக்குறதுக்கு நூறுரூவாலேருந்து இரநூறுவாக்குள்ளே தான் ஆகுது. அது மார்க்கெட்டுக்கு வரும்போது முந்நூறுரூவாலேருந்து எழுநூறுவாக்குள்ளே நமக்கு ஒரு சேருங்கிறது கிடச்சிருது. ஸோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே நம்ம ஒரு நாலஞ்சு சேரை நம்ம வீட்டுக்கே வாங்கி போட்டுற முடியும். இப்படி எல்லாராலையும் சேர் வாங்கக்கூடிய விலையில் இந்த சேர் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் நிறைய பேருடைய வீட்டிலையும் சேர்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பித்தது. அவங்களும் சேரில் ஏறி உட்கார ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸ், எல்லா விதமான பண்டிகைகள், இது எல்லாத்துக்குமே இதே சேர் தான் காமனான ஒன்றா மாறிடுச்சு. ஏன்னா கம்மியான விலைக்கு அவங்களால ரெண்ட்டுக்கும் கொடுக்க முடிஞ்சுது. சரி, இந்த மோனோப்லாக் மோனோபிளாக்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சிம்பிள் மேட்ரு தான். தெர்மோ பிளாஸ்டிக் பாலிப்ரொப்ளைன் அப்படிங்கிறத ஒரு சிங்கிள் மோல்டில் ஒரு சேராக உருவாக்குறது தான் இந்த மோனோபிளாக்குடைய கான்செப்ட். இன்றைக்கி இந்த சேர் அப்படிங்கிறது பயங்கரமான அளவுக்கு மாஸ் ப்ரொடக்ஷன் செய்யப்படுது. எல்லா வகையான இண்டஸ்ட்ரீஸ், பல யூசேஜுங்கிறது இந்த சேருக்குங்கிறதுக்கு இருக்குது. ஆனால் இவ்வளோ யூசேஜ், இவ்வளோ பலன்கள் இருந்தாலுமே இந்த சேருக்கு நெகட்டிவ் சைடுங்கிறது இருக்குது. ஏன்னா இது பயங்கரமான பிளாஸ்டிக் பொல்யூஷனை உருவாக்கக்கூடிய ஒரு சேராக இருக்குது. சுவிட்சர்லாண்டில் இந்த சேர் வந்து பெரிய அளவுக்கான ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாகவே மாறி இருக்குது. இந்த சேரை வச்சு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. ஏன்னா இது பயங்கரமாக பொல்யூஷனை உருவாக்குது, அதை தடுக்கிறதுக்கு இந்த அரசு எதுவுமே செய்யலைங்கிற அளவுக்கு பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி டென்மார்க், சுவிஸ் மாதிரியான நாடுகளில் மக்களே ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் இந்த மாதிரி சேர்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு போராட்டம் பண்ணி அதை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த சேருங்கிறது நகரத்துடைய அழகையே கெடுக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உலக அளவில் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய பல குழுக்களுக்கு இந்த சேர் பயங்கரமான தலைவலியாக இருக்குது. நீங்கள் எந்த விதமான டம்ப் யார்டுக்கு போய் பார்த்தீங்கனாலும் அங்கே கண்டிப்பாக இந்த சேர் உடஞ்ச மாதிரியான கண்டிஷனில் ஏக்கச்சக்கமாக இருக்கும். ஏன் ஏதாவது ஒரு கடற்கரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேரை நீங்கள் அந்த கடற்கரை ஓரத்தில் கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்துருப்பீங்க. அது அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய சேர் தானா, இல்லை உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் அடிச்சுட்டு வரப்பட்ட சேரா அப்படின்னே தெரியாது. அந்த வகையில் ஓசியில் உலகம் சுற்றும் வாலிபனா இன்றைக்கும் இருக்குது இந்த மோனோப்லாக். இந்த சேருங்கிறது கடல்லையும் பெரிய அளவுக்கு பொல்யூஷனை உருவாக்குது அப்படிங்கிறதால கடல்வாழ் உயிரினங்கள் மத்தியிலையும் இது பெரிய அளவுக்கான அபாயத்தை உருவாக்குது. அதனால இந்த சேரை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி தான் இன்றைக்கி எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ நெகட்டிவ் சைடோடு இன்றைக்கி இந்த சேருங்கிறது பார்க்கப்பட்டாலும் எல்லாராலும் சேர் வாங்க முடியும், எல்லார் வீட்டுக்கும் சேரு போய் சேரலாம், எல்லாருமே சேரில் உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு காமனான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சக்ஸஸ் பண்ணி சேர்த்தது இந்த மோனோப்லாக் தான். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரி, ஓகே பஸ், நம்ம பிளாஸ்டிக் சேர்னு சாதாரணமாக பார்த்துட்றோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குல்ல. இப்படி தான் நம்ம சாதாரணமாக கவனிக்காமல் விட்டுறக்கூடிய விஷயங்களில் கூட, நம்ம லைஃப்பில் எப்பவுமே கடந்து போகக்கூடிய விஷயங்களுக்கு பின்னாடி கூட ரொம்ப அழகான கதை இருக்கலாம்.
மோனோப்லாக் சேருடைய கதைங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய செய்தியாக இருந்திருக்கும் நம்புகிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா மறக்காமல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு எங்களுடைய வீடியோஸை வந்து பார்க்குறதோட நிறுத்தாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எஃபர்ட்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் இன்னும் எங்களை ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா எங்களுடைய ஃபேஸ்புக் லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.